Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது டெட் எக்ஸாமுக்கு பத்தி சில வினாக்கள் தான் பார்க்க போறோம். பொதுவாகவே செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே பேப்பர் 1க்கு கொஸ்டின் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுல என்னடா இருக்க போகுது செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். கிட்டத்தட்ட 40 கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேர்ம் தமிழ் புக்ல இருந்து மட்டுமே நாம எடுத்திருக்கிறோம். இந்த கேள்விகள் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது காமனான ஒரு கொஸ்டின்ஸ் தான். இது வந்து தமிழ் பேப்பர் 1க்கும் சரி பேப்பர் 2க்கும் சரி ரெண்டுக்குமே வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. குரூப் 4 PGTRB எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா இது கண்டிப்பா தெரிய வேண்டிய கேள்விகள் தான். ரொம்ப ஈஸியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. இது கூட தெரியாம தான் நம்ம எக்ஸாம்ல கோட்டை விடுறோம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் படிச்சுட்டு 4 ஆப்ஷனை மட்டும் பாத்தீங்க அப்படின்னா நான் படிக்க மாட்டேன், ஸ்ட்ரைட்டா ஆன்சர் சொல்லிடுவேன். உங்களுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணீங்கன்னா வீடியோ நிறுத்திட்டு கேள்வி சொல்லும் போதே நீங்க ஆன்சர் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்க எழுதிட்டே வந்தீங்கன்னா கடைசியா எத்தனை கேள்விகளுக்கு நீங்க சரியா பதில் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு செல்ஃப் அனலைஸ்மெண்டா இது உங்களுக்கு பயன்படும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முத்தம் கொடுக்குது வெள்ளை பசு, மடி முட்டி குடிக்குது கன்று குட்டி. இப்பாடல் வரியின் ஆசிரியர் யார்? முத்தம் கொடுக்குது வெள்ளை பசு, மடி முட்டி குடிக்குது கன்று குட்டி. இந்த பாடலுடைய ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா நாம நினைப்போம் பாரதியாரு பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி, ஆனா கிடையாது, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து, தொங்க விட்ட சட்டையை தூக்கி கீழே போட்டவன் யார் யார் யார்? இப்பாடல் வரியின் ஆசிரியர். தொங்க விட்ட சட்டையை தூக்கி கீழே போட்டவன் யார் யார்? இப்பாடல் வரியின் ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா அளவள்ளியப்பா. தூக்கி என்பதன் பொருள் யாது? தூக்கி என்பதன் பொருள் எடுத்து. அடுத்து, காண முடியாத என்பதன் பொருள் யாது? காண முடியாத என்பதன் பொருள் பார்க்க முடியாத. அருகில் என்பதன் பொருள் அண்மையில் அப்படின்னு சொல்ல அப்படி கிடையாது, இது பக்கத்தில், ஸ்ட்ரைட் ஆன்சர் தான். சேவல் கூவுது என்ற நூலின் ஆசிரியர் யார்? சேவல் கூவுது என்ற நூலின் ஆசிரியர் வாணிதாசன். அடுத்து, மறவன் என்பதன் பொருள் யாது? மறவன் என்பதன் பொருள் வீரன். அடுத்து, ஏகும் என்பதன் பொருள் செல்லும். குலுக்கி என்பதன் பொருள் யாது? குலுக்கி என்பதன் பொருள் அசைத்து. அறம் என்பதன் பொருள் யாது? அறம் என்பதன் பொருள் நல்ல செயல்கள். ஆறுவது என்பதன் பொருள் தணிவது. கரவேல் என்பதன் பொருள் மறைக்காதீர். விளம்பேல் என்பதன் பொருள் தருக. நார்மலா பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப சாதாரணமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா 4 ஆப்ஷன் படிக்கும்போது கண்டிப்பா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். விளம்பேல் என்பதன் பொருள் செல்லாதீர். ஊக்கம் என்பதன் பொருள், நாம என்ன பண்ணுவோம், ஊக்கம் என்பதன் பொருள் அப்படின்னோடனே ஊக்கம் ஆக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனா ஊக்கம் என்பதன் பொருள் முயற்சி. அடுத்து இகழேல் பொருள் தருக. இகழேல் என்பதன் பொருள் வெறுக்காதீர். அடுத்து ஓதுவது. ஓதுவது அப்படின்னா படிப்பது. அவ்வியம் பொருள் தருக. அவ்வியம் என்பதன் பொருள் பொறாமை. ஈவது, இதுக்கு நல்லாவே நமக்கு தெரியும், கொடுப்பது. ஒப்புரவு பொருள் தருக. இல்ல ஒப்புரவு பாத்தீங்க அப்படின்னா நம்ம சமுதாயத்தோடையா இல்ல குடும்பத்தோடையா சமூகத்தோடையா உலகத்தோடையா எதோட சேர்ந்து வாழணும்னு பாருங்க, கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒப்புரவு என்பதன் பொருள் பாத்தீங்க அப்படின்னா உலகத்தோடு சேர்ந்து வாழ்தல். பள்ளமான இடத்தினை பார்த்து பாயும் வெள்ளம் போல நல்ல நூல்களை நாடி நாமும் பயில்வோம் எனும் குழந்தை பாடலை பாடியவர் யார்? பள்ளமான இடத்தினை பார்த்து பாயும் வெள்ளம் போல நல்ல நூல்களை நாடி நாமும் பயில்வோம் எனும் குழந்தை பாடலை பாடியவர் அழவள்ளியப்பா. இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்று பாடியவர் யார்? ஔவையார். திருவடி என்பதை பிரித்தெழுதுக. திருவடி நம்ம எப்படி பிரிப்போம்? திரு கூட்டல் அடி. தண்டமிழ், இத தன்மை கூட்டல் தமிழ்னு பிரிப்போம். சரியான விடுபட்ட சொற்களை காண்க. இது குழந்தைங்களுக்காக கொடுத்திருக்காங்க. மத்தளம் இந்தலா வரும். கீழ்கண்டவற்றுள் எது தவறான இணை? சுடும் எழுத்து தீ தெரியும், கேட்கும் எழுத்து தா, என்கிட்ட குடு அப்படின்னு கேட்கிறோம். பறக்கும் எழுத்து ஈ. இல்ல கொடுக்கும் எழுத்து மட்டும்தான் தவறானது. கவிஞர் அழவள்ளியப்பா பாடிய பாடல்கள் எவ்வகை பாடல்கள்? அழவள்ளியப்பானாவே பாத்தீங்கன்னா குழந்தை பாடல்கள். தமிழ்ல மொத்தம் எத்தனை சார்பெழுத்துக்கள் இருக்கு? சார்பெழுத்துக்கள் நமக்கு தெரியும் 10. கீழ்காணும் சொற்களுக்கு சரியான மரபு சொல் எது? குதிரை. குதிரை நம்ம என்ன சொல்லுவோம்? பட்டியா, தொழுவமா, புதரா என்ன சொல்லுவோம்? குதிரை கொட்டில் தானே சொல்லுவோம். குதிரை கொட்டில். குயில் பாடுமா, பேசுமா, கூவுமா, கத்துமா?
குயில் கூவும். கத்தரிக்காய் இது எவ்வகை வலு? கத்தரிக்காய் பாத்தீங்க அப்படின்னா மரபு வலு. பச்சை கிளியே வாவா பாலும் சோறும் உண்ணவா என்று பாடியவர் யார்? இது நம்ம தமிழ்ல வச்சிருக்கிறோம். பச்சை கிளியே வாவா பாலும் சோறும் உண்ணவா என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என பாடியவர் யார்? ஔவையார். ஒப்புரவு ஒழுகு என்று பாடியவர் ஔவையார். ஒப்புரவு ஒழுகு என பாடியவர் ஔவையார். புலிக்கன்று இது எவ்வகை வலு? புலிக்கன்று என்பது மரபு வலு. நனி என்னும் சொல்லின் பொருள்? நனி அப்படின்னா மிகுதி. பருவந்து பொருள் தருக. பருவந்து அப்படின்னா துன்பம் வந்து. பழங்கால இசைக்கருவி எது? இதுல பழங்கால இசைக்கருவி யாழ். எண் என்ற சொல் உணர்த்தும் பொருள் எது? எண் என்ற சொல் உணர்த்தும் பொருள் இலக்கணம். மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்று பாடியவர் யார்? மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் பாடியவர் ஔவையார். மொத்தமா 40 கேள்வி பார்த்திருக்கோம். 40 கேள்வியுமே ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஆப்ஷன் படிச்சு பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேள்விகளை எப்பவுமே அவாய்ட் பண்ணாதீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா 5th, 6th, 7th, 8th எல்லாமே உங்களுக்கு கோர்வையா எல்லா வினா விடைகளும் வந்து நம்ம போடுவோம். மறக்காம வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. Thank you.